ஓம் சர்வமங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதகே சரண்யே திரியம்பகே கௌரி ஓம் நாராயண நமோஸ்துதே. இந்த மந்திரத்தை நாம் பெரும்பாலும் கோவில்களில் கற்பூரம் காண்பிக்கும் போது நாம் கேட்டிருப்போம் அல்லவா? ஸோ இந்த மந்திரத்துக்கான தமிழிலையும் நம்ம வணங்கிக் கொள்ளலாம். அது எவ்வாறு என்றால், ஓம் எல்லா விதமான மங்களங்களுக்கும் மங்களமாக இருப்பவளே, மங்களம் ஆனவளே, எல்லா விதமான யாசிப்புகளையும் தருபவளே, சரணடையத்தக்க தெய்வமே, முக்கண்ணனின் துணைவியே, ஓம் திருநாராயணனின் தங்கையே, உன்னை வணங்குகிறோம். இவ்வாறு நாம் தமிழிலேயும் வணங்கி வேண்டிக் கொள்ளலாம். ஸோ அர்த்தங்கள் வந்து ஒன்றுதான். அது மந்திரமாக வந்து நம் உச்சாடனம் செய்யும் பொழுது சிறு வார்த்தைகளாக நாம் பிரயோகம் செய்கிறோம். ஆகலால் இவ்வாறும் நம்ம வேண்டிக் கொள்ளலாம் என்பதுதான் என்னுடைய கருத்து. சர்வ மங்களம். ஸோ சர்வம்னா எல்லாம், எல்லா விதமான மங்களங்களுக்கும் மாங்கல்யமாக இருப்பவள், மங்களப் பொருளாக இருக்கும் தெய்வம் அப்படின்னு சொல்லி நம்ம வேண்டிக்கிறோம். ஸோ எல்லா பொதுவான கடவுள்களுக்கும் இது பொதுவான மந்திரம்தான். ஸோ நம்ம பெரும்பாலான கோயில்களில் நம்ம இதை கேள்விப்பட்டிருப்போம். அதாவது மங்களமான சொற்கள், நன்மை என்னைக்கும் நன்மையே தரும். கரெக்டுங்களா? அது போலவே நல்ல சொற்களை சொல்ல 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 நம்மளுக்கு நன்மை தானாகவே ஊறிவிடும். நல்ல இனத்தாரோடு சேரும் பொழுது நம்மளுக்கு தீயவை அப்படிங்கிறது ஒருபோதும் அண்டாது. அதுபோல் நாம் காணும் யாவையும் நன்மையாக, நாம் கேட்கும் யாவையும் நன்மையாக இருக்கக்கூடிய பட்சத்தில் அங்கே வந்து எல்லாமே நன்மையாக மட்டும்தான் இருக்கும். அங்கே கண்டிப்பாக தீமை இருக்கிறதுக்கான வாய்ப்புகளே கிடையாது அப்படிங்கிறது தான் அந்த மங்களம் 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 அப்படின்னா அது வந்து சுபமான வார்த்தை. நல்லதை கேட்டுகிட்டே இருப்போம், நல்லதை பார்த்துட்டே இருப்போம், நல்லதை சொல்லிகிட்டே இருப்போம்னு சொல்லும் பொழுது அந்த நல்லது நல்லது நல்லதுன்னு சொல்ல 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 அதோட வைப்ரேஷன் வந்து நம்ம மனசுக்குள்ளேயே நல்லது வந்து விதைக்கப்பட்டு விடுகிறது. அதனைப் போலவே இந்த எல்லாமே மங்களம் மங்களம் அப்படிங்கிற அந்த வார்த்தை வர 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 நம்ம கடவுள்கிட்ட, கடவுள் அப்படின்னு நம்ம உருவாக்கப்படுத்தியிருக்கோம் இல்லையா, அந்த கடவுள்கிட்ட வந்து நம்ம சொல்கிறோம். அந்த அந்த வார்த்தைகளை ஒருத்தர்கிட்ட சொல்கிறோம். நம்ம கஷ்டத்தை சொன்னால் அங்கே எப்படி அந்த பாரம் குறைஞ்சிருச்சின்னு நம்ம சொல்கிறோம் இல்லைங்களா? அதனை போலவே தான் இதையும் அப்படி தான். கரெக்டுங்களா? ஸோ எல்லா விதமான மங்களங்களுக்கும் மங்களமாக இருக்குன்னா எல்லா நல்லதுக்கும் நல்லதாக இருக்கக்கூடிய தெய்வம் அப்படின்னு சொல்கிறோம். எல்லாமே நல்லதை மட்டுமே நடத்தி கொடுக்கக்கூடிய தெய்வம். ஸோ மங்களம் அப்படின்னு என்னது? நல்லதை மட்டுமே மங்களமாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா? அதாவது நல்லது மட்டும்தான் அங்கே இருக்கும் அப்படின்னு சொல்கிறோம். ஸோ அந்த மங்களங்களுக்கும் மங்களம், ஸோ நல்லதை மட்டுமே நடத்தக்கூடிய நல்லதுகளுக்கான ஒரு தெய்வமாக நம்ம வேண்டிக் கொள்கிறோம். அப்போது எல்லா விதமான யாசிப்புகளையுமே என்ன கேட்டாலும் கடவுள் கொடுப்பாங்க. நம்மளோட பர்சனலாக நம்ம மனதுக்குள்ளே எத்தனை குறைகள் நிறைகள் இருந்தாலும் நம்ம என்ன கேட்டாலும் கடவுள் கொடுக்கக்கூடிய தன்மை வந்து கடவுள்கிட்ட மட்டும்தான் இருக்குது. அப்படிங்கிறதுனால எல்லா விதமான யாசிப்புகளையும் தருபவளே, சர்வார்த்த சாதகே, எல்லாமே நம்மளுக்கு சாதகமாக தரக்கூடிய தெய்வமே அப்படின்னு சொல்கிறோம். சரணடையத்தக்க சரண்யே திரியம்பகே கௌரி, சரணடையத்தக்க தெய்வம் தாயே அப்படின்னு நம்மளுக்கு நம்ம யாரை நம்ப முடியும்? யாரையும் நம்புறதுக்கு இல்லை இல்லையா? ஸோ நம்ம நம்பி சரணடையோம் அப்படின்னா அந்த சாமி தெய்வம் தான் நம்மளுக்கு துணை. அதனால் முக்கண்ணனின் துணைவியே, முக்கண்ணன் நம்ம சிவனோட துணைவியே, ஓம் திரு நாராயணனின் தங்கையே, பெருமாளோட தங்கையே, உன்னை வணங்குகிறோம், நமோஸ்துதே அப்படின்னா நம்ம வணங்குறோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். ஸோ அதை நான் தமிழ்லேயே அழகாக நம்ம சொன்னாலும் அதோடைய வார்த்தைகள் வந்து மந்திரமாக ஒலிக்கப்படும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. நம்ம பேசுகிறது கண்டிப்பாக கடவுளுக்கு புரியும் அப்படிங்கிறப்போ, நம்ம நினைக்கிறது கடவுளுக்கு கண்டிப்பாக கேட்குது அப்படிங்கிறப்போ, நம்மளோட இதில் நம்மளுக்கு தெரிந்த வகையில் நம்ம வேண்டிக்கலாம். ஸோ இதை நீங்கள் இப்படியே தான் சொல்லணும் அப்படிங்கிறதுல எல்லா விதமான நல்லதும் உங்ககிட்ட இருக்குது சாமி. அதனால் நீங்கள் எனக்கு நல்லதையே கொடுக்கணும். எதை கேட்டாலும் தரக்கூடிய தெய்வம் நீங்கள் மட்டும்தான். உங்களை மட்டும்தான் என்னால் சரணடைய முடியக்கூடிய ஒரே தெய்வம், ஒரே வழி நீங்கள் மட்டும்தான். நான் இந்த பூமியில் இருந்து போனாலும் நீங்கள் மட்டும்தான் நிலையாக இருக்கக்கூடியவங்க. அதுவும் இல்லாமல் இந்த கடவுள் நம்ம வணங்கிக்கிட்டு இருக்க அத்தனை தெய்வங்களுக்கும் தெய்வமாக இருக்கக்கூடியவர்கள் நீங்கள் தான். அதனால் எனக்கு வந்து நல்ல மங்களமான செய்திகளை, மங்களமான செயல்களை எனக்கு நடத்துறதுக்கு நீங்கள் அருள் புரிய வேண்டும் அப்படின்னு சொல்லி நம்ம வணங்கிக்கிறோம், வேண்டிக்கிறோம். கரெக்டுங்களா? ஸோ அதுதான் இங்கே வந்து சொல்கிறாங்க. சர்வ மங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதகே சரண்யே திரியம்பகே கௌரி நாராயணி நமோஸ்துதே. ஸோ உங்கள் பின்னாடி யார் இருக்கா? சிவன் இருக்காங்க, பெருமாள் இருக்காங்க, காக்கும் கடவுள், அழைக்கும் கடவுள், படைக்கும் கடவுள் எல்லாமே உங்களுக்குள்ளே தான் இருக்குது. அப்படிங்கிறப்போ உங்ககிட்ட தான் நல்லது எல்லாமே இருக்குது. எதை கேட்டாலும் உங்ககிட்ட இல்லைன்னு சொல்கிறதுக்கு ஒன்றுமே இல்லையே, இல்லையா? இல்லை என்பது அங்கே வந்து வாய்ப்பே இல்லை. உங்களுக்கு அதாவது உங்களை பற்றினால்தான் எனக்கு மோட்சம் கிடைக்கும் என்பது தான். ரைட்டா? எங்கேயோ வழி தெரியாமல் நம்ம சுற்றிட்டு இருக்கோம் அப்படிங்கிறத விட இதுதான் வழின்னு தெரிஞ்ச பின்னாடி நம்ம போகாமல் இருக்கிறது தவறு இல்லையா? உங்களை சரணடையாமல் நீங்கள் உங்கள் பாதுகாப்பால் ஒரு பெரிய மரத்துக்கு கீழே நம்ம நின்றுட்டு இருந்தோம்னா எந்த இதுவும் நம்மளுக்கு பாதிப்பு வரப்போகிறதில்ல. கரெக்டாக? ஸோ அந்த மாதிரி உங்கள் பின்னாடி நான் நின்றுட்டு இருக்கேன்னா எனக்கு என்ன பாதிப்பு வரப்போகுது? எல்லாமே நீங்கள் பார்த்து இருக்கிறது தானே. உங்களை தாண்டி தானே எனக்கு எதுவும் கிடைக்க போகுது. ஸோ உங்களோட அரவணைப்பில், உங்களோட பாதுகாப்பில் நான் இருக்கிறேன். அதனால் உங்களை வந்து சரணடைகிறேன். காப்பாற்றக்கூடிய தெய்வம் நீங்கள் தான் என்று தெரிந்த பின்பு நான் போய் வேணும்னே யாராவது கஷ்டப்படுவோமா? சொல்லுங்கள். சௌகரியமாக வாழ்கிறதுக்கான வழி வந்து கடவுள்கிட்ட இருக்குங்கிறப்போ நம்ம எதுக்கு கஷ்டப்பட்டு கஷ்டப்பட்டுட்டு இருக்கோம்? ரைட்டாக? வழி தெரியாமல் ஏன் சுற்றிட்டு இருக்கணும்? வழியே கடவுள்கிட்ட இருக்குங்கிறப்போ நம்ம வழி தெரியாமல் சுற்றக்கூடாது இல்லையா? ஸோ அதுதான் இங்கே அங்கே அந்த மாதிரியான தெய்வத்தை நம்ம வணங்குறோம் அப்படிங்கிறது தான் இங்கே ஒரு கருத்து. இங்கே வந்து வணக்கம் சொல்கிறோம். நம்ம விட பெரிய சக்தி, பெரிய ஆற்றல், நம்ம பிறப்பே நம்மளுக்கு தெரியாது, நம்ம பேர் இதை தான் நடக்கும்னு தெரியாது. அதையே அறிந்தவர்கள் அப்படிங்கிறப்போ யாருக்கோ ஒருத்தருக்கு கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும் இல்லையா? எதுவுமே கணக்கில்லாமல் நடக்க போகிறதே கிடையாது. எப்போது, எங்கு, எப்படி நாம் எவ்விதமாக ஜனனிக்கணும், எப்படி மரணிக்கணும்னு சொல்லி நம்மளுக்கு வேணால் இது பெரிய ஆச்சரியமாக இருக்கலாம். ஆனால் ஏற்கனவே நம்மளை மீறி ஒரு ஆற்றல் கண்டிப்பாக அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். கரெக்டாக? அந்த சக்தியை நம்ம இங்கே வணங்குறோம் அப்படிங்கிறது தான். கரெக்டுங்களா? நம்மளை மீறின ஒரு சக்தி இயக்குது அப்படிங்கிறது ஒரு சத்தியமான உண்மை இல்லையா? என்ன வேணால் கடவுளுக்கு பேர் வைத்தாலும் ஒரு சக்தி உள்ளது என்பது உண்மைதான். அது வந்து மின்காந்த ஆற்றலாக இருக்கலாம், புவியீர்ப்பு விசையாக இருக்கலாம், அணுக்கரு ஆற்றலாக இருக்கலாம், என்ன வேணாலும் இருக்கலாம். ஆனால் அனைத்துக்குள் உள்ள விஷயம் ஒன்று தான். ஸோ அந்த மாதிரியான சக்தியை நம்ம வணங்குறோம். ஆனால் வணங்காமல் ஒன்றும் பண்ண முடியாதுல்ல. ஸோ வணங்கி தான் ஆகணும். ஸோ அதை நம்மளே சரணாகதியை அடைஞ்சிக்கிறோம். உங்களை மீறி எதுவும் கிடையாது, நீங்களே எங்களை வந்து நல்லபடியாக காப்பாற்றுங்கன்னு சொல்லி சரணாகதி வணக்கம் கூறி அவங்க கிட்ட போயிட்டு நம்ம ஒரு பெரிய கோடி, பல கோடிகள் கடவுள்கிட்ட இருக்குது, நம்ம ₹1 ₹2 கஷ்டப்படுறோம். அப்போ அவங்க இருந்தால் நம்மளுக்கு பின்னாடி இருந்தால் எப்படி பக்கபலமாக இருக்கும் இல்லையா? அந்த மாதிரி தான் எல்லா சக்தியும் அங்கே இருக்குது. ரைட்டா? எல்லா சக்தியும் இருக்கிறப்போ நம்ம ஏன் சக்தி இல்லாத மாதிரி நம்ம நினச்சிக்கிட்டு கஷ்டப்படணும்? அதனால் கடவுளை வணங்குவோம், நலம் பெறுவோம்.